அந்த கிராமத்து பஞ்சாயத்து தலைவரிடம் உதவியாளராக நரசிம்மன் புதிதாக அன்று வேலையில் சேர்ந்திருந்தார். சற்று நேரத்தில் ஒரு பணக்கார தோற்றம் உள்ள ஒருவர் ஒரு மனு கொண்டு வந்து தலைவரிடம் கொடுத்தார். அவரை இனிய முகத்துடன் வரவேற்ற தலைவர் அவரிடம் எளிமையாக அணுகினார். அவரது தேவை என்ன என்பதை கேட்டு அறிந்தார். இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு ஏழை விவசாயி தலைவரை சந்தித்தார். அவர் மனு எதுவும் கொண்டு வரவில்லை. இருந்தபோதிலும் அவரிடமும் அதே போல எளிமையாகப் பழகி அவரிடம் உள்ள பிரச்சனைகளைக் கேட்டறிந்து தக்க உதவி செய்யுமாறு உறுதியளித்தார் அந்த பஞ்சாயத்து தலைவர். அன்று மாலை வீட்டுக்கு வந்த நரசிம்மன் மிகவும் சந்தோஷமாகக் காணப்பட்டார். இதைப் பார்த்த நரசிம்மனின் மனைவி, நீங்கள் சந்தோஷமாக உள்ளீர்கள், உங்களுக்கு வேலை மிகவும் பிடித்திருக்கிறதா என்று கேட்டாள். அதற்கு நரசிம்மன், ஊர் தலைவர் அனைவரிடமும் எளிமையாக பழகுகிறார். அவர் சிறந்த பண்புள்ள மனிதராக இருக்கிறார். அதனால் எனக்கு அவரிடம் உதவியாளராக பணியாற்றுவது மிகவும் பிடித்திருக்கிறது என்று கூறினார்.